அம்மா, வீடியோ போயிட்டு இருக்குமா?
ஆமாம், தற்காலிக அடுப்பு அப்படின்னு காமிக்கிறேன். நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் தற்காலிக அடுப்பு. அடுப்பு மூட்டி வெளியில் போயிட்டு எங்கேயாவது சமைச்சு சாப்பிட்றதுலாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது ஹஸ்பண்டோட பிறந்த நாள் அன்றைக்கி எடுத்த வீடியோ. 3 கிலோ பிரியாணி செய்யலான்னு ஒரு பாத்திரம் வாடகைக்கு எடுத்துகிட்டு வர சொன்னேன். இவ்வளோ பெரிய பாத்திரத்தை எடுத்துன்னு வந்துட்டார். இந்த பாத்திரத்தை நான் கேஸ் அடுப்பில் வச்சு செஞ்சேன்னா கேஸ் அடுப்பே வெடிச்சிடும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் நானும் 2 பொண்ணும் சேர்ந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அந்த மீட்டிங்கில் வெளியில் அடுப்பு மூட்டி அதில் பிரியாணி செஞ்சிடலான்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு வெளில வந்துட்டோம். அந்த மணல் வந்து ஈரமாக கொட்டிட்டான் காட்டியும் அடுப்பு எரியவே எரியல. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டு தான் வந்து அடுப்பெல்லாம் பற்ற வச்சு பக்கத்துலேயே இருந்து ஹெல்ப் பண்ணார். அவர் பாத்திரம் பெருசாக எடுத்துகிட்டு வந்ததுனால வந்த விளைவு தானே இது. 2 பொண்ணுங்களும் தான் வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து கொடுக்கறது, எல்லா ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் எண்ணெய் வந்து ஊற்றிட்டேன் நான் பாத்திரத்தில், நெய்யும் அதிகமாக ஊற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி என் சின்ன பொண்ணு வந்து அளந்து ஊற்றிட்டு போகிறா. நான் 1 லிட்டர் எண்ணெயை ஒரு வாரத்துக்கிட்ட காலி பண்ணிட்டேன்னா அவள் அதை 2 வாரத்துக்கு மேலே வச்சுன்னு இருப்பாள். அவ்வளோ பெரிய சிக்கனக்காரி. பெரிய பொண்ணு தான் வந்து உள்ளே இருந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து கொடுக்கறது, எடுத்துன்னு போகிறது, எல்லா வேலையத்தையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பாவம் கால் வலியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிக்கின்னு இருந்தா. நாங்கள் 3 பேருமே சேர்ந்து வேலைலாம் செய்யும்போது ஒரு கலகலப்பாகவே பேசிக்கிட்டே செஞ்சுருவோம். அம்மா பொண்ணு மாதிரியே செய்ய மாட்டோம். ஏதோ ஃப்ரெண்டுங்க சேர்ந்து ஏதோ ஒரு சமையல் பண்ணுறோம், ஒரு வேலையை செய்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு நினப்புலையே வந்து பேசிக்கிட்டே அவளுங்களை நான் விடைக்கிறது, என்ன அவளுங்க விடைக்கிறதுன்னு சமையல் வேலையோ இல்லை எந்த வேலையாக இருந்தாலுமே முடிச்சிடுவோம். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க, நீங்கள் இவ்வளோ வேலை செய்கிறீங்கல்ல, உங்களுக்கு முட்டி வலிக்காதா, ஒரு மாதிரி சலிப்பாக இருக்காதா, உங்களுக்கு வந்து உடம்புலாம் வலிக்காதா, கஷ்டமாக இருக்காதா, இப்படி நிறையா விதமான கொஸ்டின் கேட்டுக்கின்னு இருக்கிறீங்க. நீங்கள் கேட்குறது எல்லாமே எனக்கு இருக்கும். அது கூடவே வந்து நம்ம வீட்டு வேலை இது நம்ம தானே செஞ்சாகணும், இன்றைக்கி நம்ம செய்யலைன்னா நாளைக்கு அந்த வேலையை நம்ம தானே செய்யணுன்ற அந்த எண்ணமும் கூடயே இருக்கும். இன்னொன்று என்னன்னா, நமக்கு வந்து யாருமே செய்யறதுக்கு ஆள் இல்லை, எப்பயா இருந்தாலும் நம்ம தான் செஞ்சாகணும், வேறு வழி இல்லை அப்படின்ற சுச்சுவேஷனில் வளர்ந்தோம்னா இது தானாவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நமக்கு எதுவும் கஷ்டம் இல்லை, நம்ம தான் பண்ணி ஆகணுன்ற அந்த ஒரு பொறுப்பு உணர்வு வந்துடும். அப்படி வந்தது தான் எனக்கு இது எல்லாமே. இன்றைக்கி நான் வந்து அடுப்பில் சமையல் செய்கிறேன். எனக்கு பக்கத்தில் இருந்து ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுறாரு, 2 பொண்ணுங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் உட்காந்துக்கினே அவங்கள வேலை வாங்கிக்கினே அப்படியே சமையல் செஞ்சு முடிச்சிடுறேன். ஒரு நேரத்தில் வந்து நானே அடுப்பு ஊதி நானே 3 வேளையும் சமைக்கணும், எனக்கு வேறு வழியே இருக்காது. என்கிட்ட ஒன்றுமே இருக்காமல் நான் வாழ்க்கையில் என்ட்ரி ஆனது ஒரு நிர்கதியாக நின்ன மாதிரி தான் என்னோடய லைஃப்பில் நான் வாழ்க்கையில் என்ட்ரி ஆகி அப்படியே ரொம்ப கஷ்டத்தில் வந்தவ. அடுப்பு சமையல் பண்ணுறதுக்கு அடுப்பு மூட்டி 3 வேளையும் சமைக்கணும். வயிற்றுல வந்து குழந்த இருக்கும், கண்ணில் தண்ணி ஊற்றும் அந்த தீயை ஊதும்போது நெருப்பு எரியவே எரியாது, கண்ணில் தண்ணி ஊற்றும். அப்படிலாம் கஷ்டப்பட்டு தான் செஞ்சின்னு இருந்தேன். இதில் நடுவில் வந்து மாமனார் மாமியார்கிட்ட கோச்சிக்கின்னு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டார். நான் இனிமேட்டு அங்கே போக மாட்டேம்மா, இங்கே தாம்மா இருப்பேன், நீ தான் என்னை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அவர் கோவம் தீரிற வரைக்கும் இருக்கட்டும், நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நானும் அவரை சமாதானப்படுத்தலை, எதுவுமே சொல்ல, இருங்கப்பான்னு சொல்லிட்டேன். ஒரு வாரம் கம்முன்னு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து காலையில் எந்திரிச்சு 6 மணிக்கெலாம் அவர் ஒரு மரவாடிக்கு வேலைக்கு போவார். நான் வந்து அங்கே போய் சாப்பிட மாட்டேன், எனக்கு அங்கே சாப்பாடு பிடிக்கல, அதனால் நீ எனக்கு காலைல சாப்பாடு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னாலேயும் ஒன்றும் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் வந்து 4 மணிக்கு 4:30 மணிக்கெலாம் எந்திரிச்சு அப்புறம் இந்த மாதிரி அடுப்பை மறுபடியும் ஊது ஊதுன்னு ஊதி அதில் தான் சமைச்சி அவருக்கு 6 மணிக்கெலாம் கொடுத்து அனுப்பணும். அதுக்கப்புறம் மதியம் சமையல் வேறையாக ஆரம்பிக்கணும். நடுவில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் நான் மதியம் மறுபடியும் அடுப்பு ஊதி கஷ்டப்படுறேன்னு சொல்லிவிட்டு அவர் ஆட்டோவுக்கு போயிருப்பார். நான் மதியத்தில் வந்துடுவார். அவர் வந்துட்டாருன்னா அப்புறம் வாடகை கொடுக்கணும், ஆட்டோவுக்கு வீட்டு வாடகை கொடுக்கணும், வீட்டு செலவை பார்க்கணும், இவ்வளோ வேலையும் இருக்குமா, அது செட் ஆகாதுன்னு சொல்லிவிட்டு காலைல மாமனாருக்கு சமைக்கும் போதே கூடவே சேர்த்து சமைச்சி அவருக்கும் சாப்பாட்டை கட்டி கொடுத்துருவேன். நீ ஈவினிங் தான் வரணும், நடுவில் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிவிடுவேன். அவரும் ஈவினிங் தான் வருவார். இந்த நடுவில் வந்து எனக்கு வயிற்றுல குழந்த இருக்கிறதுனால சுடு தண்ணி குடிக்கணும் மாதிரி, ஒரு பால் குடிக்கணும் மாதிரி அப்படி இருந்ததுனாலும் மறுபடியும் போய் அடுப்பை ஊதி அந்த அடுப்பை தீ மூட்டி அதில் தான் தண்ணி சுட வைக்கிறது, பால் சுட வைக்கிறது எல்லாமே செஞ்சு குடிக்கணும். பக்கத்து வீட்டில் ஹவுஸ் ஓனர் எப்பயாவது பார்த்துட்டாங்கன்னா இந்த ஒரு தண்ணி சூடு பண்ணுறதுக்கு எதுக்குமா அடுப்பு பற்ற வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க தான் வந்து ஒரு டம்ளர் தண்ணியோ ஏதோ சூடு பண்ணின்னு வந்து கொடுப்பாங்க. குழந்தெல்லாம் பிறந்ததுக்கப்புறம் குழந்த அழுவுச்சுன்னா ஒரு பால் சூடு பண்ணணும், ஒரு பால் காய்ச்சணுன்னாலும் நைட்டு 12 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி கூட அந்த அடுப்பை ஊதி ஊதி அதில் பாலை சூடு பண்ணி, பால் இல்லைன்னா பால் காய்ச்சி அந்த மாதிரி தான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் தான் ஹஸ்பண்டு வந்து ஒரு தண்டலுக்கு கையால் அடிக்கிற பம்பு அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதில் தண்டல் கட்டி தான் நாங்கள் அடைச்சோம். அது வந்தோடனே எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஸ்டவ் அடுப்பை வச்சு தான் நான் சமையல்லாம் செய்வேன். ஆனாலுமே இந்த அடுப்பில் செய்கிறது என்னை விட்டு போகாத மாதிரி வந்து நான் உன்னை தொடர்ந்துக்கிட்டே தான் வருவேன்ற மாதிரி சொந்தக்காரவங்களா இல்லை மற்றவங்களாம் நிறைய கொஞ்சம் ஒரு சிலவங்க பேர்லாம் வந்து அவங்க வீட்டில் ஒரு விசேஷம் மற்றது ஏதாவதுன்னா அந்த அடுப்பில் மூட்டி பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் வச்சு சமைக்கிறது இந்த வேலைக்கெல்லாம் வந்து நான் தான் என்னவோ பெரிய சமையல்காரி மாதிரி என்னை கூப்பிட்ருவாங்க. நானும் யார் கூப்பிட்டாலும் தட்ட மாட்டேன். என்கிட்ட எந்த வேலை கொடுத்தாங்கனாலும் அதை அன்பால் போய் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுவேன். நான் செய்ய மாட்டேன், என்னால் முடியாதுன்னு யார் என்னை கூப்பிட்டாலுமே சொன்னாலுமே நான் சொல்லவே மாட்டேன். அந்த மாதிரி தான் போயிட்டு நான் எல்லாமே செஞ்சு கொடுப்பேன். அவ்வளோ உழைப்ப கொடுத்து எல்லாமே செய்வோம். ஆனால் வந்து அதுக்கு தகுந்த ஒரு சாப்பாடு இருக்காது. சாப்பாடு விஷயத்தெல்லாம் கணக்கு ரொம்ப பார்ப்பாங்க.
ஒரு சில சமயத்தில் பழைய சாப்பாட்டாக கொடுப்பாங்க. நம்ம செஞ்சு கொடுத்தது வேறு, எனக்கு நமக்கு கொடுக்கறது வேறையாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து கேட்டாப்போ எதுவுமே சொல்ல மாட்டேன். சில சமயத்தில் சாப்பிடாமலே வந்து நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வீட்டுக்கு போயிடுவேன். அந்த மாதிரி ஒரு வேளை சாப்பாட்டுக்கெலாம் கூட நான் நிறையா கஷ்டப்பட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் தான் நானே யோசித்தேன், நம்ம ஏன் போய் ஒருத்தங்கள்ட்ட வந்து நம்ம அன்பால் போய் வேலை செய்கிறோம், அதை அடிமையாக நினச்சிக்கின்னு நம்ம வந்து இப்படி பண்ணும்போது நம்ம ஏன் போய் செய்யணும், நம்ம வீட்டில் இருந்தே நம்ம எதையாவது வேலை செய்யலாம், நம்ம எதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருந்தே இந்த மாவு அரைக்கிறது, பூ கட்டி கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து இந்த பனியன் போடுறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செஞ்சு அதில் எனக்கு கையில் வருமானம் வர அளவுக்கு பார்த்துக்கினேன். ஒரு வருமானத்தில் ஹஸ்பண்ட் வாடகை ஆட்டோ ஓட்டுறதுல எதையுமே சமாளிக்க முடியாமல் இருந்தது. நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு எனக்கு வருமானம் வர அளவுக்கு நான் ஒரு ஏதாவது ஒன்று செய்யணுன்றதை ஆரம்பித்து என் கையில் வருமானம் வந்ததுக்கப்புறம் எங்களோட ஃபேமிலியே கொஞ்சம் நான் பேலன்ஸ் பண்ணி கொண்டுன்னு போகிற அளவுக்கு எனக்கு வருமானமும் அவரோட வருமானமும் பத்துற மாதிரி இருந்தது. எனக்கு வந்து ஒருத்தவங்க செய்யறது கஷ்டம், நம்மளை ஒருத்தவங்க அடிமையாக நினைக்கிறாங்க, நம்ம அன்பை புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படிலாம் நினச்சாங்கன்னா நான் அந்த வீட்டிலலாம் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். எனக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் சுயமரியாதையோட தான் என்னுடைய லைஃப்பை நான் வாழ்வேன். அப்படி தான் இப்போ வரைக்குமே சுயமரியாதையோடு வாழ்ந்துன்னு இருக்கிறேன். யார் வீட்டுக்கும் போயிட்டு எனக்கு அது கொடுங்க, இது கொடுங்க, சாப்பாடு கொடுங்க அப்படின்னு பச்சை தண்ணி கூட அதுக்கப்புறம் நான் வாங்கி குடிக்கிறதே கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கினேன். நிறையா வாழ்க்கையில் நமக்கு பயம் காட்டிக்கிட்டே இருக்குங்க. அந்த பயத்தெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வாழணும். அப்படி தான் நானும் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். இது பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள்.